ஜீரணிக்க முடியாத அதிர்ச்சியில என்ன பேசுறதுன்னே தெரியல. பவதாரணி வந்து என் ஸ்கூல்ல படிச்ச பொண்ணு. நான் கல்ச்சுரல் செக்ரட்டரியா இருக்கும் பொழுது எப்பவுமே ஆவுன்னா பவாவை தான் கூப்பிட்டு எல்லாத்தையும் பாட வச்சுக்கிட்டு இருப்போம். நாங்க எங்க போனாலும் எந்த கல்ச்சுரல்ஸ்னாலும் கூட்டிட்டு போயிடுவோம் பாட்டு போட்டிக்கு.
ம்.
எனக்கு இப்பதான் நான் வந்து தொடர்ச்சியா அவங்க குடும்பத்தார, ராஜா சார, அமர் சார எல்லாரையும் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, பேசும் நிலையில் இல்லை அப்படின்னு. எனக்கு என்ன எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. இதெல்லாம் வந்து கடவுளுக்கே பொறுக்காது. இதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஓகே.
ரொம்ப எனக்கு புரியவே இல்லை. இது எப்படி ஒரு வாழ வேண்டிய வயசுல நல்ல பொண்ணுங்க, தங்கமான பொண்ணு, எனக்கு பல வருஷ பழக்கம்.
ம். ஓகே.
வயித்தெரிச்சலா இருக்கு எனக்கு, வயித்தெரிச்சலா இருக்கு.
ம்.
இந்த வருஷம் என்ன ஆரம்பத்துல இருந்து இப்படியே இருக்குல்ல, நல்லவங்கெல்லாம் போய் சேர்ந்துடுறாங்க.
ம். ஆமா.
எரிச்சலா இருக்கு. முதல்ல கேப்டன், இப்போ பவான். நான் எனக்கு அவராவது நோய்வாய்ப்பட்டே இருந்தாரு.
ம்.
இந்த பொண்ணு டக்குன்னு இல்லை, லிவர் கேன்சர்னாங்க.
ம். ம். ம்.
அது வந்து ரொம்ப ஃபாஸ்டான கேன்சர், டப்புன்னு உசுறு குடிச்சிடும்.
ஓகே.
ஆழ்ந்த இரங்கல்கள். எனக்கு சரியா நான் வந்து பேசுறேனான்னு தெரியல, யோசிக்க முடியல.
ம். ம். ம்ஹ்ம்.
ஐயோ கடவுளே.